வணக்கம் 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 வணக்கம். அனைத்து உயிரும் பசியாறி இன்புற்று வாழ்ந்து மடிய நானே வழி அமைக்கின்றேன். நான் இதை சொல்லிடுவேன். இது கனகாலமாக நான் அனைத்து உயிரும் பசியாறி இன்புற்று வாழ்ந்து மடியணும். அதுக்கு அரசியல் மாற்றம், உலக அரசியல் மாற்றம் வேணும். யாழ்ப்பாணத்தில் தமிழ் கேட்கிற, யாழ்ப்பாணத்தில் இது கேட்குற ஒரு தமிழ்நாளுக்கு தான் விளங்கி கொள்ளையிலும். அதால் இப்போ யாழ்ப்பாணத்தில் விளங்கினா யாழ்ப்பாணம் மாறி, இலங்கை மாறி, இலங்கை தீயாய் உலகம் மாறி, உணவு, உட உறையுள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, இதுதான் அடிப்படை மனிதனுக்கு. இதை அணி அடிப்படை வேணும். இப்போ இந்த அமைதி, சாந்தம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி வந்த உடனே தேவையற்ற அணுக்கழிவுகளை கொண்டு போய் அணு அணு தெரியும், அணு குண்டு, அந்த குண்டு, இந்த குண்டு, ஆட்டம் போம், மற்றது தேவையில்லாத வைரஸுகள், அணுக்கழிவுகளை கொண்டு அண்ட வழியில் அண்ட வழியில் வீசி விட்டால் அது போயிடும். அப்படியே வீசணும். இதெல்லாம் வந்து இப்போ ஆரோரால் செய்யும் உருவாக்கும் உருவாக்கும்னு சொன்னால் அது நடைமுறைப்படுத்துகிற போல யாராவது எந்த ஒரு மனிதனும் எந்த மொழியிலையும் வாயை திறந்து கதைக்கிற போல இல்லை. கதைச்சிருந்தா வந்திருக்கும். சில பல கதைக்க நினைச்சிருக்கலாம். இதை நானே செய்து முடிக்கிறேன். இதை நீங்கள் கேட்குற நீங்கள் என்ன செய்யுங்க, யாழ் மாவட்டத்தில் உங்களோட கையில் பொற்காலம் இயற்கை தந்திருக்குது. இயற்கை தந்திருக்குன்னா அது இயற்கை இயற்கைன்றதை விடுங்க. நீங்களே இயற்கைன்னு இல்லைங்க. நீங்களே நீங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இப்போ இப்போ ஒரு ஷர்ட்டு போட்டுக்கிறேன், இதில் இருக்கிற ஒரு நூலுக்கு சமன், ஒரு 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 நூலுக்கு சமன் அனைத்து பசியாறு இன்புற்று வாழ்ந்த முடியும். ஏன் ஏன் என்று கேள்வி வருது. ஏன் மடிக்கணும் என்று சொன்னால் இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை, எல்லாம் பறந்து இருக்குது. இதே போல ஆக்கம் அழிகிறது, ஆக்கம் இந்த பூமி அழியும். என்ன மனிதன் வந்து இருக்குது, இந்த பூமியின் உயிர்களை காப்பாற்றணும். ஏன் காப்பாற்றணும்? இதை வேற பிரபஞ்சத்துக்கு கடத்தலாம், வேற பிரபஞ்சத்திலேருந்து இதை ஏவலாம். நாங்கள் ஏவுறதான் நாங்கள் அதன்படி தான் போகலாம். ஒரு கார் இருக்குது, ஸ்டேரிங் அங்கே காரை திருப்புறோம், அந்த பக்கம் காரை போய் கொண்டு இருக்கும். கார் நிற்கும் தான் ஓடுது. அந்த காரை திருப்புறது ஒரு வேற ஒரு ஆள். அதே போல் காரை வந்து இப்படித்தான் போகணும்னு சொல்லி அதுக்கு மேலே ஒரு இது இருக்குது, இந்த ரோட்டில் தான் போகலாம்னு சொல்லி அதை ஒரு ஒரு ஆள் வந்து ரோட்டை விட்டு ஓட இயலாது. அதே போல் எல்லாம் இயற்கைக்கு உட்பட்டது. என்னென்று மாற்றலாமண்டா சின்ன ஒரு விஷயம், இவ்வளவுந்தான், கூட கேட்க தேவையில்லை. மக்கள் கையில் வாக்கு இருக்குது. பிரச்சனை பிரச்சனைன்றீங்க, அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு நூலுக்கு சமன் பிரச்சனை சும்மா போயிடும். அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைத்து விட்டு மக்களை பணி செய்ய வேண்டும். சின்ன யாழ்ப்பாணத்தில் துவங்கினால் இந்த தமிழ் மாவட்டம் எல்லாம் பரவி, இலங்கை தமிழ் மாவட்டம் எல்லாம் உடனே பரவி, இதண்டு இது அறிவியல் இதுக்காகத்தான் வளர்ந்துருக்கு. என்ன கொண்டு இது நடக்கத்தான் போகுது. என்ன வந்து இதுக்கு தேவையான பாடங்கள் எல்லாத்தையும் எனக்கு வந்து அனுபவி அனுபவப்பட்டு கதைக்க போனால் அனு என்னை அனுபவிக்க வச்சு என்னை வச்சு என்ன உணர்த்தி இருக்கு, நீ தான் ஆளுன்னு சொல்லி. அந்த வேணுமென்னா அந்த கதையையும் சொல்லிட்டு போகிறோம், கொஞ்சம் நீங்கள் கேளுங்க அந்த கதையை. அப்போ வந்து ஜமன் வந்தாராம், ஒரு இதில் படித்ததில் எல்லாம் இயற்கை வெளிப்படுத்தி நீங்கள் பார்க்குற எல்லாம், நீங்கள் பார்க்குற நல்ல கெட்ட எல்லா மனிதர்கிட்ட இருந்தும் பாடம் கற்றுக்கலாம். ஒவ்வொரு மிருகத்திலிருந்தும் பாடம் கற்றுக்கலாம், மரத்திலிருந்து பாடம் கற்றுக்கலாம். நீங்கள் இப்படி படுத்து கண்ணை மூடி கொண்டு வந்தாலே பாடம் உங்களுக்கு அந்த இது இயற்கையிலேருந்து வரும். மனிதனுக்குள்ளே இறசக்தி இருக்குது. சரி, இந்த கதைக்கு வருவோம். ஒரு கதை தானே இது. ஜமன் வந்தாராம், அப்போ ஒரு ஒரு படித்ததில் ஒரு சும்மா ஒரு கதையாக ஓமையாக எடுக்கிறது. இருபத்தி ரெண்டு வயசு படிக்கிறேன். வந்தோடனே அந்த படிக்க நல்ல படிக்கனா இருக்குது, சாதுவாக இருக்கு, அவருக்கு எடுக்க விருப்பம் இல்லை. சின்ன விடிய ஆறு மணிக்கு எடுக்கணும்னு சொன்னார். அவனோ சரி ஓகே என்று சொன்னான். இந்த தமிழில் சொல்கிறேன் என்ன சொன்னால், என் குறி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியலம் ஒப்படைத்து விட்டு மக்களை பணி செய்யணும்னு. மக்கள் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அந்த இயற்கை ஏவுற நேரம் தான் அது திறக்கும். கதவை திறந்தால் தான் காற்று வரும் போல அந்த நேரம் வந்துட்டுது. அப்போ நீங்கள் டிக்டாக் யூடியூப் இருக்குது. இப்போ உணவு உட உறவு கல்வி மருத்துவம் பாதுகாப்பு குழந்தைகளுக்கு அவசியம்னா குழந்தைகளை பெறுறதார் பெண்கள் பெண்கள்லான அரசியலை வந்து டக்குன்னு உத்தரவாதப்படுத்தணும். இதில் ஒன்று கூடி உத்தரவாதம் இல்லை. அப்போ உத்தர பசிக்கிறவனுக்குத்தான் சாப்பாடு தேவை. அப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இதை வந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ வந்து செட்டியா பூமியில் அந்த தெரிஞ்செடுக்கப்பட்ட இடம் வந்து யாழ்ப்பாணமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த குறுகிய தமிழ் ஈழத்தில் அதுவும் யாழ்ப்பாணத்தில் தலையிலேருந்து துவங்குதுன்னா ஏற்றத்தாழ்வு பட்டு ஏற்றத்தாழ்வு இருக்குது. இப்படி ஒரு சமுதாயத்தில் வந்து படு ஏற்றத்தாழ்வுன்னா சின்ன ஒரு இடத்துல பெரும் பணக்காரன் வந்து பெரிய மில்லியன் மில்லியன் பணம் இருக்குது. அதே போல் மிக ஏழ்மையும் ஒரு சின்ன ஒரு கொஞ்ச ஜனத்துக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாலே அதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், தூர போய் பார்க்க தேவையில்லை. அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து துவங்கி அப்போ இலங்கை மாறி இலங்கை தீய உலகத்தை பரவணும்னு சொல்லி இயற்கை யாழ்ப்பாணத்தை தான் இந்த தெரிஞ்செடுத்துருக்குது. இந்த பிரச்சனை நடந்தாலும் நான் நினைக்கிறேன் இயற்கை என்ற அந்த சித்தம் தான் நடப்பது செவ்வனம் நடக்குது, நடந்தே தீருது. அதை அதை வந்து யாராலையும் மாற்ற இயலாது. கதைக்கு வருவோம். அப்போ படியன் சாதுவாக இருக்க ஜனம் மற்றபடி ஆறு மணிக்கு அவன் வந்தது ஒரு பானம் கொண்டு வான்னு சொல்ல, நல்ல பானமாக கொண்டு வாண்ட. அப்போ அவன் வந்து ஒரு மது போதையோ ஒரு ஒரு பியர் போட்டில் பியரை கொடுத்தோன்னா அதை ஜமன் குடிச்சிட்டு விடிய ஆறு மணிக்கு அவனை உயிரை எடுக்கணும். அவன்கிட்ட போய் சொன்னான், உன்னை பார்த்தா இவ்வளோ சாதுவாக இருக்குது, இந்த நீ அந்த பானம் நல்லா இருக்குது, இப்படித்தான் மனிதர் இதுகளில் எல்லாம் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் நான் கணக்க இன்பமாக இருக்குது, சொர்க்கத்தில் இல்லாத இன்பங்கள் எல்லாம் இருக்குது. இதில் மனிதர்கிட்ட வாழ்க்கை கொஞ்சம் நான் படிக்கணும், எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாது என்று சொல்ல நான் என்று சொல்ல அவர் சொல்கிறார், என்னென்று ஆறு மணிக்கு என்ன எடுக்கணும்னு சொல்கிறேன், புத்தகத்தை திறந்தான் உண்ட பேர் தான் பெறுது என்று சொன்னேன். அவன் சொன்னான் டக்குன்னு, அப்போ கீழே இருந்து துவங்குங்கவன் என்று சொல்கிறான். அப்போ நல்ல ஒரு ஐடியா வேண்டிட்டு ஜமராயா ஜமன் ஜமன் ஜமராயா ஜமன் என்ன செய்தார் என்று சொன்னால், ஓகே கீழே இருந்து துவங்குவோம் என்று சொல்ல, கீழே இருந்து துவங்கினா உன் பேர் வராதான் என்று சொல்லிட்டு மேலே போவ சொர்க்கத்துக்கு போ, சொர்க்கத்தில் இருந்து அவரை ரிஜெக்ட் பண்ணி நீ பூலோகத்தில் போய் முதல் அனுபவிச்சுட்டு வா, என்னென்னு முதல் இந்த மனிதரை அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி நீ முதல் பாடம் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவரை அனுப்பியாச்சு. அனுப்பினோடனே அவர் அனுபவிச்சு கொண்டு கேட்கல, தாங்கே இல்லாமல் இரு கடவுளே என்றார். இப்போ கடவுள் வந்து தோளில் தட்டி சொன்னார், அது நான் தான் கடவுளே என்றால் நான் தான். இந்த அனுபவமே உன்னால் தாங்க இல்லாது, இந்த அனுபவத்தை நான் பட்டுத்தான் கடவுள் ஆயிருக்கிறேன். இந்த கொஞ்சம் அனுபவமே உன்னால் பார்க்கல, பட்டுத்தான் நீ கடவுளை என்று கூப்பிடுற. இந்த அனுபவப்பட்டாதான் கடவுள். அவ்வளத்துக்கு நான் வந்து அதை அங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன போட்டு இயற்கை போட்டு சுழட்டி அடிச்ச ஒரு ஒரு கிரைண்டருக்குள்ள போட்டு ஒரு போலையை போட்டு சுற்றி அடிக்கிற போல அடிக்க அடிச்சு அடிச்சு தான் என்ன உணர்த்தினது நீ தான் நாள் என்று சொல்லி என்ன என்ன உணர்த்தி இருக்கு, என்ன பெருசாக இருக்கிறேன், என்ன பெருசாக என்ன ஆடி பாடி அது இது என்ன டயலாக் விட்டு சீன் போட்டா காட்டுறேன், அல்லது ஏதாவது ஒன்றுக்கு ஆசைப்படுறேன், எல்லாத்தையும் துணைக்கறிய பண்ணுது. ஒன்றும் வேண்டாம், நீ பேசாம இரு, உனக்கு எல்லாம் தாரன் எல்லாம் தாரன் சொன்னா என்ன வயிற்று பசி பருவ பசி, இதை விட என்ன சும்மா பா பாச வந்தாங்க. பாச வந்தோம்னா என்ன, சின்ன எல்லாம் மாமாண்டம் எல்லாம் பேச வந்தோடனே எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு கிளையெல்லாம் போயிடும். அப்போ இந்த பிள்ளை பிள்ளை எல்லாம் வந்து கைக்க ஒரு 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 திருப்தியாக ஒரு ஒரு சந்தோஷ நிலைமையில பரவச நிலைமையில வச்சிருக்குது. அது அதுதான் சந்தோஷம். அதை தந்து கொண்டு இதை செயற்படுத்த உங்களுக்கு சொல்ல பண்ணுது. இப்போ தான் விஷயத்த சொல்கிறேன். என்ன சொல்கிறேன், மேலே கீழே என்ன போடுறேன், என்ன சொல்கிறேன், சந்தோஷமான நிலைமையில அமைச்சிருக்குது. என்ன ஒன்றுமே செய்ய பண்ண விடுது இல்லை, இது பேசாமல் இரு, எல்லாம் அது என்ன அதெல்லாம் தந்து தான் நான் செய்ய பண்ணும். இப்போ தராட்டிக்கு நான் வந்து இப்போ குளறுபடியாக இருந்தேன்னு சொன்னால் செய்யல, அதுக்கு என்ன குளறுபடியாக போக முடியாது என்று சொன்னால் இயற்கையின் சித்தம். உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நான் விஷயத்தை சொல்கிறேன். ஜேசுநாதர் சிலுவையில் இப்படி இருந்து கொண்டு இவ்வளோ புதுமையை செய்தவர், இப்படி மரண தருவாயில் இருந்து கொண்டு, பிதாவே எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்கிறேன், பிதாவே என்னால் இந்த பாத்திரம் தாங்க முடியலாது என்று சொல்லிட்டு அந்த மயக்கிழமையில பேர்ந்து சொல்றார், ஆகினும் என் சித்தம் இல்லை உம் சித்தப்படியே ஆகட்டும் என்றா அர்த்தம் என்ன? நடப்பது நடந்தேதான் தீரும் என்று அவருக்கே விளங்குது. அவர் போதிச்சதும் உயிரோடு இருக்கிறார், செத்தவனை உயிர்ப்பிச்சதும் சரி, இப்படி இருக்கேக்க அவரால் வந்து ஏழா கட்டம் அதுவும் நடந்தே தான் தீரணும்னு சொல்லி அவருக்கு விளங்குது. அப்போ அந்த வார்த்தை வந்து எப்படி திரிவுபட்டாலும் வார்த்தை வார்த்தையாடுங்கோ, நீங்களா யோசிப்பாருங்க. நடப்பது செவ்வன நடக்குது, என்ன நடக்க இருக்குதோ நாளை நாலு அடுத்த செகண்ட் நிமிஷம் மணித்தியாலம் என்னவோ நடக்கிற நடந்தே தான் தீரும். நட எங்களுக்கு தெரியாது, சில உலக சக்திக்கே தெரியாம இருக்கும். ஆனா கணிக்க இயலும். ஒரு கதைக்கு ஒரு பூ கல் பூமியில மோதினா என்ன நடக்குமென்று கணிக்க இயலும் ஒழிய செவ்வன கணிக்க இயலாது. அந்த சக்தியால கூடி செவ்வன கணிக்க இயலாது, இந்த பிரபஞ்சத்தை கணிக்க இயலாது.
சொல்ல இயலாது, கணிக்க இயலும் என்ன நடக்கும் என்று சொன்னா. கல்ல எறிஞ்சா அந்த ஒரு கடலுக்கு விழும் தாழும் என்று சொல்லி தெரியும் ஒழிய செவ்வனை வந்து கணிக்க இயலாது. இந்த அசைவுல இருக்கு, இந்த அசைவு, அந்த அசைவு, இந்த அசைவு, அணு அசைவு எல்லாம் கணிக்க இயலாது. இது வந்து நடக்க போன்னு தெரிஞ்சிட்டு அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைத்து விட்டு நம்பிக்கையாக பணி செய்ய வேண்டும். இதை மேலே போட்டு விடுறார். இதை வந்து யாழ்ப்பாணத்தில் துவங்கி உங்களுக்கு உணவு, உட, உறையுள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பை ஏற்படுத்தி இலங்கை முழுதும் பரவி இலங்கை தீயா உலகுக்கு பரவ வேண்டும். அனைத்து மக்களுக்கும் உணவு, உட, உறையுள், கல்வி.